ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாத பிருத்வி, உனக்கு வந்து நான் வந்திருக்கேன். நான் வந்து மேனேஜ்மெண்ட்கிட்ட வந்து பேசுகிறேன். உனக்கு வந்து கண்டிப்பாக நான் ஒரு சான்ஸ் வந்து ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி rohit sharma பார்த்தீங்க அப்படின்னா பிருத்வி ஷா வந்து சமாதானப்படுத்தியிருக்காரு. பிருத்வி ஷாவுக்கு வந்து இந்த IPL மட்டும் இல்லாமல் அவருடைய cricket வாழ்க்கையே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமாக தான் வந்திருக்கு. அவரை பெருசாக யாருமே வந்து கண்டுக்கலை. பிருத்வி ஷான்னு மட்டும் கிடையாது, இந்த IPL 2025 சீசனுக்கான மெகா ஆக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா சில பிளேயர்ஸை வந்து பெருசாக யாருமே வந்து கண்டுக்காமல் விட்டுட்டாங்க. அதில் முக்கியமான ஒரு 5 பிளேயர்ஸ்னு பார்க்குறப்ப கேன் வில்லியம்சன் வந்து பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. அவர் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வந்து லீட் பண்ணியிருக்காரு. இன்னொரு புறம் வந்து குஜராத் டைட்டன் அணியில் வந்து இருந்தார். அதே மாதிரி இப்போ இன்டர்நேஷ்னல் அளவில் நல்லா ஆடிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். 2018வது சீசனில் வந்து ஆரஞ்சு கேப்பெல்லாம் வந்து இவர் வந்து ஜெயிச்சும் வந்து இருக்கார். அந்தளவுக்கு அதிகமான ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. இருந்தாலும் கேன் வில்லியம்சனை பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ ஒரு காலத்தில் வந்து யோசிச்சு பாருங்கள், இவரும் வந்து வார்னரும் சேர்ந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அன்னைக்கு வந்து என்ன மாதிரியான ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க, என்ன மாதிரி ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னு. இப்போ வந்து வார்னரையும் வந்து பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேர்ஸ்டோவையும் வந்து பெருசாக யாரும் வந்து கண்டுக்கல. அதே மாதிரி சர்ஃப்ராஸ் கானுக்கும் வந்து யாருமே வந்து வாய்ப்பு கொடுக்கல. இவர் வந்து ஒரு அன்லக்கி பிளேயராகவே இருக்காருங்க. சர்ஃப்ராஸ் கானுக்கு வந்து ரொம்ப வயசான பிறகு தான் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட் cricket லேயே வாய்ப்பு வந்து கொடுத்தாங்க. இன்னொரு புறம் வந்து அவரால் அதிரடியாகவும் வந்து ஆட முடியும். பட் IPL பெருசாக அவருடைய திறமையை அவர் வந்து ப்ரூவ் பண்ணலை. இருந்தாலுமே வந்து மற்ற பிளேயர்ஸுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்குறவங்க சர்ஃப்ராஸ் கானை வந்து எடுத்துருக்கலாம். ஆனால் அந்த மாதிரி பெருசாக யாருமே வந்து வாய்ப்பு கொடுக்காம வாங்கலை. இவங்களுடைய லிஸ்ட்டில் வந்து பிருத்வி ஷாவும் வந்து இருக்கார். நல்ல ஒரு பிளேயரு, நல்ல ஓப்பனிங் வந்து ஆடுவார். 2018வது வருஷத்துலேருந்து டெல்லிக்காக பார்த்தீங்கன்னா இவர் வந்து அறிமுகமானார். அதே மாதிரி இவர் வந்து ஷேவா கூடலாம் வந்து கம்பேர் பண்ணி வந்து பேசினாங்க. ஃபஸ்ட்டு பாலில் இருந்து பெரிய ஷாட்டுக்கு வந்து போகக்கூடிய ஒரு பிளேயர். ஜென்ரலாக cricket டில் வந்து ஃபஸ்ட்டு பால்லேருந்து ஷாட் ஆட பெருசாக நிறைய பேர் வந்து முயற்சிக்க மாட்டாங்க. பட் பிருத்வி ஷா பொறுத்த வரைக்கும் முதல் பந்துலேருந்தே சிக்ஸோட வந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இருக்குது. அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷாவை இப்போ வந்து யாருமே ஏலத்தில் எடுக்காததுனால மனுஷன் ரொம்பவே மனசு உடஞ்சி போயிட்டார். ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு பர்த்டே கூட வந்து செலிப்ரேட் பண்ண முடியல. எங்கே போனாலும் நம்மளை பற்றின எதிர்மறையான விஷயங்கள் தான் வந்து போயிட்டுருக்கு. அதே மாதிரி எந்த டீமுமே வந்து நம்மளை ஏலத்தில் எடுக்க முன் வரல அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து ஒரு கோவம் வருது. கோவத்தை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அழுகையாக வருது, சோகமாக வந்து இருக்குது. என்ன பண்ணுறதுனே வந்து தெரியலை. cricket தான் வந்து வாழ்க்கை, cricket தான் பேஷன் அப்படின்னு இருக்கிறப்ப நான் வந்து ரீசெண்ட் டைமாக வந்து ஒரு ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்ப என்னை யாருமே எடுக்காதது இன்னும் எனக்கு வந்து பெரிய ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தோடு வந்து பிருத்வி ஷா வந்து பேசியிருந்தார். அவர் சொல்கிறபடியே நல்ல ஒரு யங் பிளேயர் தான். இவருடைய காலகட்டத்தை சேர்ந்தவங்க தான் ருத்ராஜ் கெய்க்வாட், சுப்மன் கில் இந்த மாதிரி வீரர்கள்லாம். அவங்களாம் வந்து இந்திய நிலை இப்போ வந்து உச்ச நட்சத்திரமாக வந்திருக்காங்க. ஜெய்ஸ்வால் கூட மாஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்ப நம்ம சுப்மன் கில்லுக்கெல்லாம் வந்து கேப்டன்சி பண்ணவர் பிருத்வி ஷா. இப்போ அவருடைய நிலமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த மாதிரி சூழலில் தான் rohit sharma பார்த்தீங்கன்னா பிருத்வி ஷாவுக்கு வந்து நான் வந்து உனக்கு வந்து ஒரு சான்ஸை வந்து வாங்கி கொடுக்குறேன், நான் வந்து மேனேஜ்மெண்ட் கிட்ட வந்து பேசுகிறேன், கண்டிப்பாக உனக்கு ஒரு நல்ல வாய்ப்பை நான் வந்து ஏற்படுத்தி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது வந்து ஒன்று ஐபிஎல்லோ அப்படி இல்லைனா இந்தியன் டீமோ ஏதோ ஒரு இடத்துல உனக்கு நான் வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுவேன், நீ வந்து வருத்தப்படாத, கண்டிப்பாக உனக்கான வாய்ப்பை நான் வந்து கொடுக்கும் பொழுது அதை நீ வந்து பயன்படுத்திக்கணும். உன்னை பற்றி விமர்சனம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பேட் மூலமாக நீ வந்து பதிலடி வந்து சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பிருத்வி ஷாவை சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசியிருக்காரு. நன்றி.